ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. ஓம் ஸ்ரீ ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கர சனிப்பெயச்ச ராகவே கேதவே நமகா. சனி பகவானுடைய பெயர்ச்சி திருக்கணிதம்படி போன ஆண்டே நமக்கு பெயர்ச்சி ஆகிவிட்டது. இப்போ இந்த ஆண்டு மார்ச் மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை கிட்டத்தட்ட எட்டு இருபத்தி நான்கு காலை மணியளவில் பெயர்ச்சி ஆகிறார். திருக்கோயில்கள் அப்படின்னு சனி பகவானுடைய பரிகார ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருநள்ளாறு மற்றும் குச்சனூரில் வந்து பெயர்ச்சி ஆகக்கூடிய அற்புதமான அமைப்பு வருகின்ற மார்ச் மாதங்க. இதை நம்ம எல்லாருமே கவனத்தில் எடுத்துக்கணும். ஏன்னா ஒரு கிரகம் மாதமாகவும் வருடக்கோள்களாகவும் பெயர்ச்சி அடையும். இது கோச்சாரம். நம்ம ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த கோள்களுடைய அமைப்பில் வந்து சேர்றது, பாவகத்தில் எந்த பாவகத்தில் அமையுது அமருது, இதெல்லாம் நம்ம வச்சு பலாபலன்னு சொல்லுவோம். பாரம்பரியமாக இருபது ஆண்டுகளுக்கு மேலே நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். கோயமுத்தூரில் கிருஷ்ணவேணி தமிழ்நாட்டில் அகில உலக தமிழ்நாடு ஜோதிட பேரவை அப்படின்னு மகளிருக்காகவே நம்ம அமைப்பு உருவாக்கி வச்சுருக்கோம். ஸோ மூன்று மாநாடு, முப்பத்தி ரெண்டு கருத்தரங்கம், நேரடி கருத்தரங்கம்லாம் நடத்தி இந்த ஜோதிடம் அப்படிங்கிறத நம்ம ஒரு சுவாசமாக ஒரு பாரம்பரியமிக்க நம்ம ஒரு அஸ்ட்ராலஜராக இருந்துகிட்ருக்கோம். எண் கணிதம், வாஸ்து, நியூமரலாஜிங்கிறதான் நம்ம சக்ஸஸுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷங்க. முகம் பார்த்து ஃபேஸ் ரீடிங் சொல்லக்கூடிய பிரசன்னம், சோழி பிரசன்னம், வெற்றிலை பிரசன்னம், அதே போல் ரொம்ப விசேஷமானது பிரசன்னங்கிறது எப்படின்னா உடனடியாக அந்த பிரசன்னத்தை நம்ம கேட்டுக்கிறது. அந்த நொடி இந்த நாள் மட்டும் நமக்கு நடக்கக்கூடிய விசேஷத்தை நம்ம உடனே கேட்டுக்கலாம். நல்லது கெட்டது எல்லாமே கலந்துக்கிறதுக்கு வி பிரசன்னம் ரொம்ப துல்லியமாக சொல்லப்படும். ஸோ உங்களுடைய வாடிக்கையாளர்களுடைய சப்போர்ட் தான் எங்களுக்கெல்லாம். இப்படி சனிப்பெயர்ச்சி நமக்கெல்லாம் எப்படி பலாபலனை தரும்? கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பெயரக்கூடிய சனி பகவான் வாக்கிய பஞ்சாங்கப்படி பெயரக்கூடிய அமைப்பு மேச முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பரிகாரத்துடன் துல்லியமாக நம்ம சொல்கிறோம். எல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சனி பகவான் மார்ச் மாதம் பெயர்ந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு முன்னாடியே அவருடைய பலாபலனை சொல்லக்கூடிய அமைப்பிலையும் அவருடைய விசேஷங்களை எடுத்து சொல்லக்கூடிய அமைப்பு, மைனஸ் ப்ளஸ் இரண்டுமே நமக்கு கலந்து கொடுக்கக்கூடியவர் தான் தொழில்காரகர் என்று சொல்லக்கூடிய சனி பகவான். அவரை பற்றி நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசராசி நேயர்களே, விவேகம், வெற்றி, எதிலையுமே ஜெயிக்கணுங்கிற எண்ணம் அப்படியே குத்துற மாதிரி போயிட்டு இருக்குதுங்க உங்களோட எண்ணம் ஓட்டம். ஏன்? ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கப்படி இந்த பெயரக்கூடிய சனி பகவான் மீனத்துக்கு வரார். ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு நட்சத்திரத்தை அப்படியே தாண்டி வருவாங்க. கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் உங்களுக்கு மீனத்தில் தான் இருக்கும் பொழுது பனிரெண்டாம் இடம் விரயஸ்தானம் அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க.
ஏன்னா மேசம் அப்படியே செவ்வாயுடைய ஆதிக்கம் அல்லவா? இதில் பார்த்தீங்கன்னா அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்றாம் பதம் இருக்கக்கூடிய உங்கள் எல்லா நட்சத்திரத்துக்குமே இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி என்னென்ன அமைப்பில் வந்து இருக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜுங்க இதை எடுத்துக்கோங்க. ஏங்க பயமாக இருக்குது, பன்னிரெண்டாம் இடத்துல விரயத்தில் இருக்கிறார். நமக்கு பத்துக்கும் பதினொன்றுக்கும் உடையவர், மகரத்துக்கும் கும்பத்துக்கும் அதிபதியான சனி பகவான் மீனத்துக்கு போகக்கூடிய ஜலராசிக்கு போகக்கூடிய அமைப்பு பாடாப்படுத்துமா? பயப்பட வேண்டாம். ஈசனை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. ஏன்னா சூரியன் உங்களுக்கு உச்சம். சூரியன் நல்லா இருக்கிறனால அந்த தைரியம் எப்பயும் இருக்கும். தன்னம்பிக்கை மட்டும் வளர்த்துக்கோங்க. ரெண்டரை வருஷமா மேடம் அப்படி கிடையாது. ஏன்னா குரு பெயர்ச்சி இருக்குது, மற்ற ஏழு கிரக பெயர்ச்சி இருக்குல்ல, ராகு கேது மாதக்கோள்களாக பெயரக்கூடிய நமக்கு செவ்வாய், புதன், சுக்கிரன் எல்லாமே இருக்குது. அப்போ இத்தனை விஷயமும் இருக்கும்போது சனி பகவானுக்கு ஏன் இவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னா, ரெண்டரை ஆண்டுகள் பெயரும். முதையே திருக்கணிதம் பெயர்ந்துருச்சு. அப்பயே நமக்கு சில தாக்கங்கள் வந்துச்சு மேடம். ரிஃப்ளெக்ஸ் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இனியும் அதிகமாகுமா? ஏன்னா ஏழரை அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு பாடாப்படுத்துமா? பொதுவாக மேஷத்தில் சனி பகவான் நீசங்க. அப்போ உங்களுக்கு தொழில் சார்ந்த எண்ணங்கள் இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மேஷத்தில் இருக்கிறவங்க மேச ராசியாக இருக்காங்க. மருத்துவத்துறை, இந்த விஞ்ஞான ஆராய்ச்சி துறை, அரசு துறை, அரசாங்கத்துறை, மேஷ லக்னத்து கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்படியெல்லாம் இருக்கிறனால அந்த தொழில் வந்து உழைப்பு அப்படிங்கிற விஷயத்த நல்லா நீங்கள் வச்சுக்குவீங்க. அதனால் நீசமானாலும் உங்களுக்கு சனி பகவானுடைய இந்த தாக்கங்கள் இருக்கிறனால உங்களுடைய உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி கட்டத்தில் பன்னிரெண்டு கட்டத்தில் இருக்குன்னு பார்த்துக்கணும். அப்போ அந்த கோச்சார மீனத்தில் இருக்கிற சனி பகவான் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் இருக்கிற சனி பகவானுடைய தொடர்பு, தசா புத்தி, சில ராசிகள் மட்டும்தாங்க கண்டிப்பாக பலாபலனை பார்த்துக்கணும். அதில் நீங்களும் ஒன்று. ஏன்னா ரெண்டரை ஆண்டுகளுக்கு சனி பகவானுடைய பயிற்சியை மட்டும் சொல்லிடுவோம் இந்த பரிகாரம்னு. ஆனால் மேற்கொண்டு நமக்கு பயணிக்கக்கூடிய தசாபுத்தியெல்லாம் அவங்க ஜாதகத்தை பார்த்தா தானே தெரியும். திருமணம் நடக்குமா, நம்மளுடைய விவசாயம் வச்சுருக்கோம் நல்லா இருக்குமா, மழை வளம் நல்லா தான் இருக்கும் பொதுவாகவே. ஏன்னா ஜலம்ங்கிற இடத்துல சனி பகவான் வந்து உட்காரார். அவரும் வந்து ஒரு வேகமான கிரகம் அப்படின்னா விவேகமானது, பைய பைய மெதுவாக நகரக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். சூரியனுக்கு சனி பகவான் பகை, அதனால தான் இங்கே நீச்சமாகிறார்.
தகப்பன் வழி சொத்து பிரச்சனை வரும், பூர்வீகத்தில் பிரச்சனை வரும், கணவன் மனைவி சண்டை அப்பப்போ சச்சரவு வந்து தீரும். புதிய வேலை வாய்ப்புக்கு கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. உங்கள் ஜாதக அமைப்பில் திருமணம் கவனமாக பொருத்தம் பார்க்கணும். இதெல்லாம் இருக்குது. மேற்கொண்டு நீங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப சுபத்துவம் அப்படின்னு சொல்லலாம். பரிகாரம் அன்னதானங்க. அம்பாள் கோயிலில் அன்னதானம் போடுங்க. ஏதாவது சாம்பார் சாதம், கலவை சாதம் போடுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை எல் தீபம் போட்டுட்டு வாங்க. மலை உச்சியில் இருக்கக்கூடிய சிவனுக்கு போயிட்டு ஒரு மெடிடேஷன் திங்கள் அல்லது சனிக்கிழமை வழிபாடு எடுத்துகிட்டு வாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கணும். மாதம் மாதம் போயிடணும். மேற்கொண்டு சந்தேகம் இருந்தால் டிஸ்பிளேயில் என்னோடய ஃபோன் நம்பர் வருது, கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.